திரு திராவிட இயக்கம் வெற்றி பெறுவதற்கு அடிகோலியவர் பேரறிஞர் அண்ணா. அவர் மட்டும் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழர்கள் தலை நிமிர்ந்து நின்றிருக்க முடியாது. அப்படி ஒரு திராவிட இயக்கத்திலே ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவித்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் இன்றைக்கு பல்வேறு துறையிலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து இருப்பதற்கு காரணமானவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒன்றுபட்ட திருவண்ணாமலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணா அவருடைய சிலைக்கு முன்னால் இந்த உறுதிமொழியை நாம் ஏற்போம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாரத்தை குறைக்கவும்
விகிதாரத்தை குறைக்கவும்
நியாயமற்ற தொகுதி மறுவரையறை எதிராக போராடுவேன்.
நியாயமற்ற முறையை போராடுவேன்.
நான் நீட்டு மற்றும் இளைஞர்களை முடக்கும்
நான் நீட்டு மற்றும் இளைஞர்களை முடக்கும்
எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
எந்த ஒரு திட்டத்தையும் எடுத்து விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என
விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும்
நலன்களையும் பாதுகாப்புக்கு தேவையான
பாதுகாப்புக்கு தேவையான
நிதிக்காக நான் போராடுவேன்.
நிதிக்காக நான் போராடுவேன்.
விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நன்றி, வணக்கம். அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். நன்றி, வணக்கம்.